போன வீடியோவில் சந்திரன் நந்தனோட இன்னொரு புதல்வனையும் தாக்கி கீழே தள்ளினோடனே நந்தன் பதறி போறாரு. அதே நேரத்தில் மலைக்கு எதுவும் அதிர்ச்சியாகிறாரு. இதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறமேட்டு என்ன நடக்குது இந்த வீடியோவில் பார்ப்போம். மகத நாட்டு வீரர்கள் எல்லாருமே காயமடைஞ்சிடுறாங்க. இதை பார்த்த மீதி இருக்கிற நந்தனோட புதல்வர்கள் எல்லாருமே இந்த தடவை சந்திரனை தாக்கிறதுக்கு வராங்க. சந்திரனும் ரொம்ப கோபமா ஆக்ரோஷமா போறாரு அவங்கள தாக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் ஹெலனா சண்டையிடுறது, மகத நாட்டு வீரர்களும் கிரேக்க வீரர்களும் சண்டையிடுறது இதை காட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு சந்திரனை சுத்தி சந்திரனோட புதல்வர்கள் எல்லாருமே குதிரையில நிக்கிறாங்க. இதை பார்த்த நந்தனும் சந்தோஷமா சிரிக்கிறாரு. மலைக்கு எதுவும் பார்த்து சந்தோஷப்படுறாரு. chanakiar மட்டும் மலையில இருந்து சந்திரன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியாகி பார்க்கிறாரு. சந்திரன் ஒரே ஜம்பா ஜம்ப் பண்ணி எல்லா புதல்வர்களையும் தாக்கிட்டு தனநந்தனை மட்டும் கீழே தள்ளி விடுறாரு. தனநந்தன் கீழே விழுந்த உடனே தாக்கிறதுக்கு பார்க்கிறாரு. சந்திரன் தாக்குற நேரத்துல சந்திரன் திருப்பி தாக்கி கீழே தள்ளி விடுறாரு. இதை ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துட்டு இருந்த நந்தனும் மலைக்கு எதுவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அடுத்த காட்சியில பணிப்பெண்கள் ரெண்டு பேர் நந்தினிகிட்ட போய் இளவரசி அப்படின்னு கூப்பிடுறாங்க. சொல்லுங்க என்ன செய்தி அப்படின்னு நந்தினி கேட்ட உடனே அல்ல ஒரு பணிப்பெண் நல்ல செய்தி இல்லை, இந்த முறை சந்திரனோட சேனைப்படையை நம்ம எதிர்த்து தாக்க முடியல அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினியும் ஆரம்பத்துல இருந்தே எனக்கு இந்த யுத்தத்து மேல ஒரு விசித்திரமான பயம் இருந்தது, ஏதோ நடக்கக்கூடாத விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணிப்பெண் சொன்ன உடனே நான் மகத நாட்டு இளவரசியை நீ தடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்த காட்சியில யுத்தம் நடக்கிற இடத்த காட்டுறாங்க. சந்திரன் நந்தனோட எல்லா புதல்வர்களையும் தாக்கின உடனேயே மலைக்கேதுவை பாக்குறாரு. குதிரையில ஏறிட்டு மலைக்கேதுவை தாக்க போறாரு. இதுக்கப்புறம் சந்திரனும் மலைக்கேதுவும் நேரில் பார்த்துட்டு தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சண்டை போறதுக்கு முன்னாடியே நந்தன் அமைச்சர்கிட்ட மலைக்கேது நந்தினியை திருமணம் செஞ்சுக்க போற என்னோட வருங்கால மருமகன், அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு நந்தன் சொல்றாரு. இதை கேட்ட அமைச்சரும் தெரியும் சொல்ற மாதிரி மண்டையாட்டுறாரு. அந்த இடத்துக்கு வேகமா நந்தினி வராங்க. அந்த நேரத்துல பணிப்பெண்கள் பிடிச்சி நிறுத்துறாங்க. என்ன விடுங்க, நான் சண்டையிடணும் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. இந்த நேரத்துல நீங்க அங்க போக கூடாது அப்படின்னு அந்த பணிப்பெண்கள் சொல்றாங்க. சண்டையிடுறத ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு இருக்காங்க நந்தினி. என்ன நடக்குது இங்க? மூராவோட புதல்வன் யுத்தத்துல நான்காவது சக்கரத்தை உடைச்சிட்டான், எப்போது வேணும்னாலும் இவன் தந்தையை நெருங்கி தாக்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு நந்தினி சொல்லிட்டு இருக்காங்க. மலைக்கு எதுவும் சரிசமமா சண்டையிட்டு சந்திரனை தாக்குறாரு. இதை ஒவ்வொன்றையும் ஹெலனாவும் நந்தனும் அமைச்சரும் நந்தினியும் பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. சந்திரனும் மலைக்கு எதுவும் வாழால சண்டை போட்டுட்டு இருந்தவங்க அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வாழை கீழே போட்டு மண்டையால சண்டை போட்டுட்டு இருக்காங்க. chanakiar சந்தோஷமா பாக்குறாரு. அந்த இடத்துல இருந்த நந்தன், அமைச்சர், நந்தினி இவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கப்புறமேட்டு சந்திரனை கீழே தள்ளுகிறாரு மலைக்கேது. சந்திரனை தாக்க வர்ற நேரத்துல சந்திரன் எந்திரிச்சு மலைக்கேதுவை தூக்கி கீழே போட்டு அவரை வாளால குத்த வர்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.